வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய காதல் எனும் புயல், அத்தியாயம் 9, கடைசி பகுதியும் கூட. சின்ன குழந்தையா இருந்தப்ப அப்பா என்பவரின் அன்புக்காக நான் ஏங்கி தவிச்சேன்னு தெரியுமா சார்? தெருவில் உள்ள மற்ற குழந்தைகள் தங்கள் அப்பாக்களுடன் கையை பிடித்து கொண்டு கடற்கரைக்கு நடக்கிறதை பார்த்து மனம் குமரி ரகசியமாக எத்தனை தடவை நான் அழுதிருக்கிறேன். வாய் நிறைய கூப்பிட எனக்கு ஒரு தந்தை இல்லாத போன ரகசியம் என்ன, ஏன் என்று மனதை போட்டு குடிந்து கொண்டு நான் பட்ட துயரம். ஒரு முறை நீங்கள் எங்கள் கல்லூரி ஆண்டு விழா போது தலைமை வகித்து பரிசு வழங்கினீங்க. பெத்த மகள்னு தெரியாமல் பரிசு வாங்கின என்னை பாராட்டினப்ப எனக்கு உங்கள் மேலே ஏற்பட்ட வெறுப்பு, அதே சமயம் ஏற்பட்ட துக்கம் ஒவ்வொன்றாக சொல்லிக்கிட்டே போகலாம். என் இளமை பருவத்திலே தந்தை என்ற ஒரு ஸ்தானத்திலே நீங்கள் இருந்து எனக்கு வழிகாட்ட, கல்வி கற்பிக்க, எனது அறிவுக்கு உரம் போட தவறிட்டீங்க. இனிமேலே எனக்கு தந்தை என்கிற ஒரு உறவு அவசியமா? நானும் கௌதமும் ஊரை கூட்டி தம்பட்டம் அடிக்க மாட்டோம். எளிய முறையில் கல்யாணம் செய்துக்கிறதா உத்தேசம். எங்களது எளிய கல்யாணத்துக்கு பந்தலில் வந்து நீங்கள் என் தந்தைன்னு நின்னால் உங்கள் பவிசு குறைஞ்சி போயிடும். உங்கள் பணம் யாருக்கு வேணும்? என் கௌதம் சம்பாதிக்கிறார். கம்பெனி, வீடு, கார் வசதியெல்லாம் தரப்போகுது. நாங்கள் அந்த நிறைவோடு கணவனும் மனைவியுமா சுகமாக வாழ்வோம். எங்களுக்கு எங்கள் அன்பு போதும். எங்கள் அம்மாவை மோசம் செய்ய காரணமாக இருந்த அந்த பணம் எனக்கு எதுக்கு? வேண்டாம், வேண்டவே வேண்டாம் மிஸ்டர் நரேந்திரன். இத்தனை பணத்தினாலும் நான் துன்பத்தில் கழித்த அந்த குழந்தை பருவத்தின் ஒரு நிமிஷத்தை நீங்கள் வாங்கி திருப்பி தர முடியுமா? காலத்தை யாரும் வாங்க முடியாது. பவித்ரா, என்னை வார்த்தையாலே சித்திரவதை பண்றியம்மா. தவறு செய்திட்டேன், ஒத்துக்கிறேன். எனக்கு மன்னிப்பு கிடையாதா? நான் யார் உங்களை மன்னிக்க? என் தாய் தூய்மையானவள், களங்கமில்லாதவள் என்ற உண்மை தெரிஞ்சுது. அதுவே எனக்கு பெரிய கல்யாண பரிசு. நன்றி, நான் வரேன். வேகமாக எழுந்தாள். பவித்ரா, என் மகளே, இங்கே வாமா. தழுதழுத்த நரேந்திரன் கண்களில் பொங்கிய கண்ணீர் கன்னத்தில் தாரையிட கட்டில் நின்று இறங்கி மெல்ல தம் கையை நீட்டி அவளது கரத்தை பற்றும் முன் கதவை திறந்து கொண்டு வெளியேறிவிட்டாள் பவித்ரா. வேகமாக வரவேற்பறையை கடந்து பளிங்கு பாவிய வராந்தாவை தாண்டி படிகளில் இறங்கி தோட்டமும் நடையுமாக தோட்டத்தை கடந்து ஊர்காவுக்கு நன்றி சொல்லிவிட்டு சாலையில் வந்து மூச்சு விட்டாள். பஸ் நிலையத்தை நோக்கி மெல்ல நடந்தாள். ஆனாலும் அடக்க மாட்டாத ஒரு உணர்வு, என்னவென்று இனம் காண முடியாத ஒரு வேதனை கலந்த உணர்வு நெஞ்சை அடைக்க அழுகை கண்ணீராக திரையிட தன் சூழ்நிலையை மறந்து ஓங்கி வளர்ந்து படர்ந்திருந்த ஒரு பெரிய மரத்தின் அடியில் நின்று கொண்டு தேம்பி தேம்பி அழுதாள். அன்றிரவு உணவுக்கு பின் தாத்தாவுடன் அம்மா முன் அருகில் சிறிது நேரம் உட்கார்ந்திருந்த போது டம்ளரில் ஹார்லிக்ஸுடன் வந்தாள் பவித்ரா. சில நாட்களாக அந்த வீட்டில் கலகலப்பாக பேசும் பழக்கமே மறைந்து விட்டிருந்தது. ஒவ்வொருவரும் ஏதோ சிந்தனைக்குள் ஆழ்ந்து விட்டது போல மௌனமாக வளைய வந்து கொண்டிருந்தனர். அந்த அமைதியை கலைத்து விஷயத்தை வெளிச்சமாக்கிவிட விரும்பினாள் அவள். தாத்தா, ஹார்லிக்ஸ் ஆறிடும், சாப்பிடுங்க அம்மா, சாப்பிடுங்க அம்மா, நீங்களும் தான். என்ன யோசனை? சாப்பிடுங்க. சமையலறை காரியத்தை முடிச்சுட்டு உங்க ரெண்டு பேரோட நான் கொஞ்சம் பேச விரும்புகிறேன். சிறிது பொழுதில் பவித்ரா அவர்களுடன் அங்கு வந்து கலந்து கொண்டாள். என்னமோ சொல்ல போறேன்னு நானும் தாத்தாவும் காத்துக்கிட்டு இருக்கோம், அம்மா சுகந்தி ஆரம்பித்தாள். கம்பளத்தின் மீது விரல்களால் கோலம் போட்டாள் பவித்ரா. அவளுக்கு கொஞ்சம் அச்சமாக இருந்தது, வெட்கமாகவும் இருந்தது. அம்மா, நான் கல்யாணம் செய்துக்க விரும்புகிறேன் பட்டென்று சொல்லிவிட்டு தாத்தாவின் முகத்தை சிறிது அச்சத்துடன் பார்த்தாள். என்னமோ ஏதோன்னு பயந்துட்டோம். பூ, இதானா? இந்த வயசுலே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூடையும் கொடுத்துருமா வாழணுங்கிற ஆசை ஏற்படுறது இயற்கை. நாங்கள் செய்த சில முயற்சிகள் பயனடையாமல் போய்விட்டது. போகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் எங்களோடு இருந்தா ஊசியா போயிடுவ. தாத்தா லேசாக சிரித்தார். தாத்தா, உங்ககிட்ட மனசை திறந்து பேச விரும்புகிறேன். பயமா இருக்கு. பயம் என்ன? வெளிப்படையா உன் விருப்பத்தை சொல்லு. எங்களால் முடிஞ்ச வரை உதவ பார்க்கிறோம். நான் அடிக்கடி வெளியிலே சாயங்கால வேலையிலே போய் கொண்டிருந்தேன் இல்லையா? ஆமாம், கோவிலுக்கு கடைன்னு போவேன். இந்த சிறிய விஷயங்களில் கூட உன் சுதந்திரத்தை பறிக்கக்கூடாதுன்னு நான் கண்டும் காணாமலும் இருந்தேன். அதுக்கு இப்போ என்ன? ஒரு நாள் கோவிலில் ஒரு வயசான அம்மா மயக்கமாக விழுந்துட்டாங்க. அவங்களை தூக்கி தண்ணி கொடுத்து மயக்கம் தெளிவிக்க உதவினேன். நல்ல காரியம் செய்திருக்க. அவங்கள வீட்டிலே கொண்டு போய் விட்டேன். மயக்கம் போட்டவங்களே அப்படியே தனியாக விட்டுட்டு வர்றது தப்பு. உனக்கு வயசானவங்க மேலே பரிவு இருக்கிறதை பற்றி மகிழ்ச்சி. அந்த வீட்டிலே தான் அந்த அம்மாவின் பேரன் கௌதம் என்கிறவரை சந்திச்சேன். கிழவர் தொண்டையை செருமினார். அம்மா குழப்பத்துடன் தன் தந்தையை பார்த்தாள். புரிகிறது, அந்த கௌதமை நீ விரும்புகிற, கல்யாணம் செய்துக்கணும்னு தீர்மானிச்சிட்டீங்க. தாத்தா, உங்கள் உத்தரவோட ஆசைகளோட தான் செய்துக்கணும்னு திட்டமே தவிர பேச முடியாது திணறினாள் பவித்ரா. மற்ற விஷயங்கள் எல்லாம் விசாரிக்க வேண்டாமா? அம்மா மெல்லிய குரலில் கேட்டாள். ஜாதி ஊர் இதுகளை பற்றி கவலை வேண்டாம். அவங்க நம்ம இனம்தான், திருச்சியை சேர்ந்தவங்க தான். கௌதம் படிச்சிருக்கார். MBA முடிச்சுட்டு ஒரு பெரிய நிறுவனத்திலே நல்ல உயர்ந்த பதவியிலே இருக்கார். நம்ம வீட்டை பற்றின சங்கதியை சொன்னேன். பாதகமில்லை என்று சொல்லிட்டார்.
வரதட்சணை இத்தியாதிகள்? அம்மா கவலையுடன் மகளை பார்த்தாள். ஒரு காசு தேவையில்லை. கட்டின புடவையோடு அனுப்பிச்சாலும் ஏத்துக்க தயார். கல்யாணத்தை மிக எளிமையாக செய்தால் போதும்னு சொல்லிட்டார். இத்தனையும் நீ சொன்னா? தாத்தா குறுக்கு கேள்வி போட்டார். நாளைக்கு அவர் வீட்டிலிருந்து அவர் பாட்டியும் சில பெண்களும் வந்து முறைப்படி பெண் கேட்பார்கள். மற்ற சந்தேகங்களை நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். மௌனமாக தம் பேத்தியை சிறிது நேரம் உற்று பார்த்த தாத்தா ஜெகதீசன் குபீர் என்று சிரித்தார். எனக்கு காரியத்தை ரொம்ப சுழுவாக்கிட்ட. இதுக்கு மேலே மறுப்பு சொல்ல முடியுமா? நாளைக்கு அவங்களெல்லாம் வரட்டும். பையனே நானும் பார்க்கிறேன். கட்டிக்க போறவன் நீதான். இருந்தாலும் கொஞ்சம் பேசி பார்த்து அவன் குணம் மேலே பேச தோன்றாது. தமது மகளின் முகத்தை பார்த்துவிட்டு கிழவர் அடங்கி போனார். தன் மகளின் கன்னத்தை தடவி திருஷ்டி கழித்தாள் சுகந்தி. எப்படியோ உனக்கு அந்த பையனை பிடிச்சிருந்தா சரி. கல்யாணம் என்கிறது பெண்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாகிவிட்ட இந்த காலத்தில் இப்படி வலிய வரும் ஒரு வரனை உதறிவிட எங்களுக்கு என்ன பைத்தியமா? மகிழ்ச்சியுடன் சிரித்தாள் சுகந்தி. பரவாயில்லை பவித்ரா, சமையலில் மட்டும் கெட்டிக்காரி இல்லை, தானே ஒரு மாப்பிள்ளையை தேடிக்கொள்வதிலும் கெட்டிக்காரியாகவே இருந்திருக்கா. பலே பலே என்று கிழவர் கை கொட்டி சிரிக்க அம்மாவும் மகளும் கூட சிரிக்க வீடு கலகலத்தது. இதற்கு பின் சம்பிரதாயப்படி அலமேலம்மாள் பெண் கேட்க முறைப்படி வந்தாள். கௌதமை முதல் சந்திப்பிலே கிழவருக்கு பிடித்துவிட்டது. மனமிட்டு தன் குடும்பத்து கதையை அவன் சொன்னதை கேட்க இறக்கவசப்பட்டு போனார். பவித்ரா கௌதம் இருவருமே குழந்தை பருவத்திலே மிகவும் சோதனைக்குள்ளானவர்கள். தந்தையின் துணையை இழந்தவர்கள். இந்த ஒரு பேரிழப்பே அவர்கள் இருவரையும் இணைக்கும் சக்தியாக இருந்துவிட்டிருக்கிறது. போகட்டும், இனி ஆகிலும் இருவரும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் நிறைவையும் காணட்டும். மனதால் பன்முறை வாழ்த்தினார். அவர்களது திருமணத்துக்கு தமது பூரண ஒத்துழைப்பையும் தந்துவிட்டார். அதற்கு பின் காரியங்கள் வேகமாக நடைபெற தொடங்கின. நிச்சயதார்த்தத்திற்கு ஒரு நல்ல நாள் பார்த்து குறிப்பிட்டு விட்டார். வீட்டோடு அடக்கமாக செய்த நிகழ்ச்சி அது. மாமா குடும்பம் மட்டுமே கலந்து கொண்டிருந்தனர். மாமி மாலினி துணியுடன் தன் மகனையும் கூட்டி வந்தாள். இனிமேல் அவள் பவித்ராவை பற்றி கவலைப்பட தேவையில்லையே. நிச்சயதார்த்தத்திற்கு பின் திருமண நாளும் குறித்தாகி பத்திரிகை அச்சாகிவிட்டது. கௌதம் தன் அலுவலக தோழர்கள் சிலரை அழைக்க விரும்பினான். பவித்ரா தன் கல்லூரி தோழிகள் சிலரை அழைக்க விரும்பினாள். தாத்தா தமது உறவினர்கள் சிலரை மட்டுமே அழைக்க விருப்பம் தெரிவித்தார். அம்மா சுகந்திக்கு வெளிப்படையாக தன் ஆவலை தெரிவிக்க முடியவில்லை. தாத்தாவும் பேத்தியும் அழைப்பிதழ்கள் மீது முகவரி எழுதி கொண்டு உட்கார்ந்திருந்தனர்.
சுகந்தி மெல்ல அங்கே வந்து நின்றாள். எப்படியோ பவித்ராவை வளர்த்து ஆளாக்கிட்டீங்க, படிப்பு கொடுத்து உதவினீங்க, இப்போ கல்யாணம் செய்து கொடுக்கும் பொறுப்பையும் ஏற்று கொண்டு விட்டீங்க. நாளைக்கு ஒரு சொல் தேவையில்லை. அதனாலே மென்று விழுங்கினாள். கிழவர் எழுவது நின்று நிமிர்ந்தார். அதனாலே என்னம்மா, நம் தாத்தாவுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கிறோம். அவர் செய்கிற உதவியை மறக்கப் போவதில்லை. நான் சொல்ல வந்தது வேற. எதுக்கும் அவ அப்பாவுக்கும் ஒரு அழைப்பிதழ் அனுப்பி வச்சா என்ன அம்மா என்று கூச்சலிட்டாள் மகள். அப்பான்னு எனக்கு யாரும் கிடையாது. அதனால யாருக்கும் அழைப்பிதழ் அனுப்ப போவதில்லை. முடிவாக தெரிஞ்சுக்கோங்க. மகள் கோபத்துடன் கத்திவிட்டாள். கிழவர் மௌனமாக மகளை பார்த்தார். தோலுக்கு மிஞ்சி வளர்ந்த பெண், நான் ஏதும் சொல்வதற்கில்லை என்றது அவர் பார்வை. சுகந்தி முகம் சுண்டி உள்ளே சென்று படுத்துக்கொண்டு விட்டாள். கல்யாணத்திற்கு தேவையான ஜவுளிகளை கௌதமும் பவித்ராவும் சென்று எடுத்து வந்தனர். தாத்தா மற்ற விவகாரங்களை கவனித்தார். திருமணத்திற்கு இன்னும் சில தினங்கள் தான் இருந்தன. அவள் புடவைகளுக்கு ஏற்ற ரவிக்கைகளை கடை தெருவில் இருந்த ஒரு தையல்காரரிடம் கொடுத்து விட்டிருந்தாள். அவைகளை வாங்கி கொண்டு வர போயிருந்தவள் தைத்த ரவிக்கை பார்சலுடன் வரப்போகும் திருமணத்தை பற்றி இனிய கனவுகளுடன் மெல்ல வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். மின் மிசை கம்பியை மிதித்து விட்டவள் போல அதிர்ச்சியில் தெருவில் நின்றுவிட்டாள். அவர்கள் வீட்டு வாசலில் அந்த பென்ஸ் கார் நின்று கொண்டிருந்தது. நெஞ்சு பதைக்க பரபரப்புடன் அகலமாக திறந்து கிடந்த வாயிற்கதவை தாண்டி உள்ளே வந்தாள். ஆமாம், இந்த தாத்தா எங்கே மாயமாகிவிட்டார்? கீழ் உதட்டை கடித்து கொண்டு பளிச்சென்று குழல் விளக்கெறிந்த முன்னறைக்குள் நுழைந்தாள். மேஜை மீது புடவை பார்சலும் நகை பெட்டிகளும் அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனாள். கையில் கொண்டு வந்ததை மேஜை மேல் ஒரு பக்கம் போட்டுவிட்டு சமையலறை பக்கம் எட்டி பார்த்தாள். அம்மா அவசரமாக காஃபி கலந்து கொண்டு நின்றாள். பரவாயில்லை, இங்கேயே நின்று சாப்பிடுகிறேன், ஃபார்மாலிட்டி வேண்டாம் என்று தாழ்ந்த குரலில் பேசியது அப்பாவா? கையும் காலும் பதற நெஞ்சம் நெருப்பாகி வெந்துவிடும் போன்றதொரு கோபத்திலே அவள் முன்னறையில் சென்று உட்கார்ந்து கொண்டாள். ஹலோ பவித்ரா, மிடுக்காக கூறியபடி அப்பா நரேந்திரன் வந்து அருகில் சோஃபாவில் உட்கார்ந்த போது ஹோவென்று கூச்சலிட வேண்டும் போன்றதொரு ஆவேசம் வந்துவிட்டது அவளுக்கு. அவர்களது முகவரியை தேடிக்கொண்டு வீட்டுக்குள்ளேயே வந்து விட்டாரே வெட்கங்கெட்ட மனிதன். அப்பா உனக்கு இதுகளையெல்லாம் கல்யாண பரிசாக கொண்டு வந்திருக்கிறார். ரிசப்ஷனுக்கும் பூக்ககம் அனுப்பி வைக்கவும் வாங்கியிருக்கிற புடவைகளை நீ கொஞ்சம் எடுத்துப்பார், ரொம்ப பிரமாதமாக இருக்கு. உனக்கு தம் பரிசா ஒரு முத்து செட்டும் வைரத்தோடுகளும் கூட வாங்கி வந்திருக்கிறார். இதெல்லாம் நான் உழைச்சி சம்பாதித்த பணத்தில் வாங்கினது. இத்தனை வருஷமும் சுபத்ரா பணத்தை தின்னு கொண்டு வெற்றியா நான் இருக்கலை. அவ அப்பா வீட்டு போன பிசினஸை நிர்வகிச்சு கொண்டு எனக்குன்னு கிடைச்ச சம்பளத்தை போட்டு ஒரு தனி உர கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த பணம் என் உழைப்பால் வந்த பணம். அதில் வாங்கிய பரிசு இவைகள். அதனால் நீ தாராளமாக ஏற்றுக்கலாம்.
உங்களிடமிருந்து எந்த பரிசும் தேவையில்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். ஆமாம், இந்த தாத்தா எங்கே போய் தொலைஞ்சார்? இறைந்து கத்தினாள் பவித்ரா கோபத்துடன். அப்படியெல்லாம் வீடு தேடி வந்தவரிடம் மரியாதை குறைவாக பேசக்கூடாது பவித்ரா. என்ன இருந்தாலும் அவர் உன் அப்பா. சுகந்திக்கு வார்த்தைகள் தடுமாறின. கண் கலங்கி போய்விட்டாள். மகளின் உக்கிரமான முகத்தை பார்த்து மனம் பதறியது. அழையாத வீட்டில் நுழையாத சம்பந்தியாக இவர் எதுக்கு இங்கு வரணும்? கல்யாணத்துக்கு இவருக்கு அழைப்பு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேனே. பவித்ரா, அவர் உன் அப்பா, மறக்காதே. நான் மறந்துட்டேன். நீங்கள் தான் அவரை இன்னும் உங்கள் கணவர்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி அவர் உங்கள் கணவர் ஆவார்? நீதிமன்றம் உங்களை மனைவி என்கிற ஸ்தானத்திலிருந்து நீக்கிவிட்டதே. பவித்ரா, சட்டப்படி நான் சுகந்திக்கு கணவன் இல்லை. ஆனால் சாஸ்திரப்படி சாஸ்திரங்களை பற்றி பேச உங்களுக்கு தகுதி கிடையாது. பவித்ரா, கண்டபடி பேசாதே அம்மா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அம்மா, இந்த மோசக்காரர் வீட்டுக்குள் வந்து உன்னை வேப்பிலை அடிச்சிருக்கார். கல்லானாலும் கணவன் என்கிற அந்த பழைய பத்தாம் பசுலித்தனத்தை குப்பையில் கொட்டுங்கள். இவர் வெறும் கல், கணவன் இல்லை. பவித்ரா, ஐயோ பவித்ரா, என்னை சித்திரவதை பண்ணாதேம்மா, குலுங்கி அழுதாள் தாய். உங்கள் ஏமாளித்தனத்துக்கு முட்டுக்கட்டை போடுறேன் அம்மா. இப்போவே முடிவு செய்து கொண்டு விடுங்க. உங்களுக்கு இந்த மாஜி கணவர் வேணுமா அல்லது மகள் வேணுமா? இவர் என் கல்யாணத்துக்கு பிடிவாதமாக வந்து பந்தலில் நின்றால் இப்பவே சொல்லிவிட்டேன், நான் மணமேடையிலிருந்து எழுந்து போய்விடுவேன். தாலி கட்டிக்க மாட்டேன். கௌதமும் நானும் பிறகு பதிவு திருமணம் செய்துட்டு வாழ தொடங்கிவிடுவோம். சுகந்தி, வரேன். இதுக்கு மேலே நான் இங்கே நின்று கொண்டு உன்னை துன்பத்துக்கு ஆளாக்கக்கூடாது. ஏற்கனவே என்னாலே நீ ரொம்பவும் வேதனைப்பட்டவள். வீடுக்கென்று நரேந்திரன் எழுந்தார். சார், அந்த பரிசுகளையெல்லாம் தயவு செய்து எடுத்துக்கிட்டு போயிடுங்கள். சிறிது நேரத்தில் கார் வாசலிலிருந்து விரையும் சத்தம் கேட்டது. கொஞ்ச நேரம் சென்ற பின் குற்ற உணர்வுடன் வீட்டுக்குள் நுழைந்த தாத்தா விக்கித்து போய்விட்டார். மகளும் பேத்தியும் மௌனமாக ஆளுக்கு ஒரு மூலையை பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். சுகந்தியின் முகம் அழுததில் சிவந்து உப்பியிருந்தது. மறுபடியும் அந்த வீட்டில் ஒரு அமைதி நிலவியது. கல்யாண காரியங்கள் துரிதமாக நடந்தன. சுகந்தி பொறுப்பெடுத்துக்கொண்டு தேவையான இனிப்புகளை தயாரிப்பதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தாள். தாத்தா கல்யாண மண்டபத்தை மேற்பார்வையிட்டு எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்வதில் மும்முரமாக பாடுபட்டு கொண்டிருந்தார். மாமாவும் மாமியும் இடையிடையே வந்து தமது அபிப்பிராயங்களை உதிர்த்துவிட்டு ஆலோசனைகளை அள்ளி குவித்துவிட்டு போயினர். கௌதம் தனக்கு கம்பெனி அளித்த புதிய வீட்டில் சாமான்களை வாங்கி போட்டு தயாராக்கி கொண்டிருந்தான். கல்யாணத்திற்கு பின்னர் புது வீட்டிற்கு தம்பதியர் சென்று பால் காய்ச்சி சாப்பிட்டுவிட்டு நேரே தங்களது தேன் நிலவுக்கு மைசூருக்கு காரில் பயணமாவது என்ற திட்டம். கௌதம் வேலை பார்த்த கம்பெனி மேனேஜர் அவனது சொந்த உபயோகத்திற்கு சில நாட்கள் காரை தர மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டிருந்தார்.
திருமணம் ஏற்கனவே திட்டமிட்டபடி அதே முகூர்த்தத்தில் அந்த சிறிய மண்டபத்தில் நடந்தது. பந்தலில் தூண் ஓரமாக சுத்தமான துணியுடுத்தி கொண்டு முகத்தை மழித்து சீராக்கி கொண்டு குமரேசன் வந்து உட்கார்ந்திருந்தார். மாமாவும் மாமி மாலினியும் தாங்கள் பெண்ணுக்கு உறவினர்கள் என்பதை விளம்பரப்படுத்தும் வகையில் பந்தலில் உத்தரவிட்டபடி உலவிக் கொண்டிருந்தனர். கெட்டி மேளம் என்று யாரோ கோஷிக்க மேளமதிர புரோகிதர் மந்திரங்களை ஓத கௌதம் பவித்ராவுக்கு தாலியை கட்டினான். அட்சதையும் பூவிதழ்களும் பந்தலில் பறந்தன. அம்மா சுகந்தியின் மூக்கு முகமும் சிவந்து அழுது கொண்டே மகளை இருக்க தழுவி ஆசிகள் வழங்கினாள். பவித்ராவின் தாத்தா, மாமா, மாமி, கௌதமின் பாட்டி மற்றும் உறவினர் எல்லோரையும் வணங்கிவிட்டு புதுமண தம்பதிகள் விருந்துக்கு பின் தங்கள் புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்சி சாப்பிட்டனர். கழுத்திலே போட்டு கொண்டு வந்த மாலையில் ஒரு ஜோடியை வச்சுட்டு மீதியை காரில் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, வழியிலே ஏதாவது பூச்செடி மேலே போட்டுட்டு போங்க பாட்டி அலமேலு உபதேசித்தாள். வரவேற்பு விழா இல்லாததால் தம்பதியர் உடனடியாக பெங்களூருக்கு கிளம்பினர். இரவு அங்கே ஏற்பாடாகியிருந்த ஒரு ஹோட்டலில் தங்கிவிட்டு மறுநாள் மைசூருக்கு பயணம் என்ற திட்டம். கௌதம் தன் புது மனைவியுடன் உற்சாகமாக வண்டியை கிளப்பினான். பத்திரம் பார்த்து ஓட்டு பல குரல்கள் கொடுத்த எச்சரிக்கைகளை கேட்டு புன்முறுவலித்தபடி வண்டியை வேகமாக நெடுஞ்சாலைக்குள் திருப்பினான். சிறிது தூரம் கூட அவன் செல்லவில்லை. கௌதம், தயவு செய்து காரை நிறுத்துங்க என்றாள் பவித்ரா. திகைத்து போன கௌதம் காரை சாலை ஓரத்தில் சற்றென்று நிறுத்தினான். எனக்கு மனசு நல்லாவே இல்லை கௌதம். நான் ஒரு பெரிய பிசுகு பண்ணிவிட்டேன். பவித்ரா, என்ன செய்துட்ட? ஏன் இப்படி கண் கலங்குற சொல்லு, என்கிட்டே சொல்லு பதறினான் கணவன். தாலி கட்டின சமயம் மணமேடையிலிருந்து அம்மாவை பார்த்தேன். குலுங்கி குலுங்கி அழுதாங்க. பல துன்பங்களை அனுபவித்து கஷ்டப்பட்டு என்னை அன்போடு வளர்த்த என் தாய் என் திருமணத்தை பார்த்து பூரிச்சு போக வேண்டிய நேரத்திலே அழுதாங்க. அவங்க அப்படி அழ காரணமாக இருந்தவன் நான். இந்த ஒரு நாள் அவங்க முகத்திலே சந்தோஷம் வராப்பல ஒரு காரியத்தை நான் செய்திருக்கலாம். பதிலுக்கு இடைஞ்சலாக இருந்தேன். அப்படி நீ என்ன செய்துட்ட? என் அப்பாவை நம் கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு தடுத்தேன். இப்போ புரிகிறது எனக்கு கௌதம். இனி உங்களை ஒரு நிமிஷம் கூட என்னாலே பிரிஞ்சிருக்க முடியாது போல எனக்கு தோணுகிறது. இப்படித்தானே என் தாயும் நினைச்சிருப்பாங்க. அவங்க ஆசைக்கு குறுக்கே விதி நின்று அவங்களை கணவனிடமிருந்து பல ஆண்டுகள் பிரித்து வச்சிட்டது. மகா கொடுமையான பிரிவு. இப்போ என்ன செய்யணும் சொல்லு?
நானும் கல்யாணமாகி உங்களோட வந்து நமது புது வீட்டில் பாட்டியோட வசிக்க போறேன். அம்மாவும் தாத்தாவும் அந்த வீட்டில் இருப்பாங்க. தாத்தாவுக்கு ஏதாச்சும் ஆயிட்டா அம்மா எத்தனை காலம் தனிமையில் வாழ்வாங்க? மந்திரங்களை புரோகிதர் சொல்ல நீங்கள் எனக்கு தாலி அணிவித்த போது என் மனசில் என்ன தோணுச்சு தெரியுமா? என்ன தோணுச்சு? வாழ்க்கையிலே இனி என்ன வந்தாலும் சரி, வாழ்வானாலும் சரி, தாழ்வானாலும் சரி, கௌதமுடன் இணைந்து இந்த பிறவி முழுவதும், ஏன் ஏழு ஏழு பிறவியானாலும் கூட அவருக்கு நல்ல துணைவியாக இருப்பேன்னு மனதில் ஒரு எண்ணம் தோணுச்சு. அப்படிப்பட்டதொரு புனிதமான எண்ணத்தை சட்டம் துண்டித்து விட முடியுமா? எனக்கு புரிகிறது. இப்போ அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லு. நேரே காரை அடையாறு பங்களாவுக்கு விடுங்க. அப்பா வசிக்கிற வீட்டை பற்றி சொல்லியிருக்கேனே. காரை கண்டதும் சலாமிட்ட கூர்க்கா கேட்டு திறந்துவிட இவர் ரெண்டு நடைபாதையில் ஓடிய கார் வாசலில் நின்றது. மல்ஜிப்பாக்காரர் ஓடி வருவதற்குள் நரேந்திரன் வாசலுக்கு வந்துவிட்டார். பவித்ரா வண்டியை விட்டு இறங்கி அவர் முன் வேகமாக போய் நின்றாள். மன்னிச்சுக்கோங்க அப்பா, ஒரு வேண்டுகோள். எங்களோடு இப்போ நீங்க கூட வரணும் என்றாள் மெல்லிய குரலில். காஞ்சிபுரப்பட்டில் சிங்கார தேர் போல அலங்காரமாக அழகாக களை சுட்டும் முகத்தோடு எதிரே வந்து நின்ற மகளைக் கண்டு பூரித்து போனார் நரேந்திரன். அப்பா என்று அவள் அழைத்த போது மெய் சிலிர்த்து போயிற்று. இதோ என்றபடி காலில் பாதணிகளை திணித்து கொண்டு அப்படியே புறப்பட்டு விட்டார். வாசலில் கார் வந்து நின்ற சத்தம் கேட்டு எட்டி பார்த்த சுகந்தி திடுக்கிட்டு போனாள். அம்மா இப்படி நில்லுங்க, அப்பா அம்மா பக்கத்தில் வந்து நில்லுங்க என்று உத்தரவிட்டாள் பவித்ரா. கௌதம் காரில் மீதமாக பின் ஆசனத்தில் வைத்திருந்த பூ மாலைகள் இரண்டையும் எடுத்து வந்தான். அப்பா இப்போ பாருங்கோ என்றபடி மலர் மாலை ஒன்றை கையில் எடுத்து கௌதம் கழுத்தில் போட்டாள். கௌதம் மற்றொரு மாலையை பவித்ராவுக்கு சூட்டினான். உங்களுக்காக தனியாக நாங்கள் மறுபடியும் திருமணம் செய்துக்கிறோம். எங்களை அம்மாவோட ஜோடியா நின்று வாழ்த்துங்கோ என்று கூறிய பவித்ரா கணவனுடன் விழுந்து கும்பிட்டாள். அன்போடு அவளை தூக்கி நிறுத்தினார் நரேந்திரன். அப்பா என்னை மன்னிச்சுடுங்க என்றவள் பேச முடியாது. தம் மார்பில் முகத்தை பதித்து விம்மோது கண்டு கலங்கி போய் நரேந்திரன் அவளது கூந்தலை வருடினார். என்னையும் நீ மன்னிச்சுடு. இந்த நல்ல நாளில் அழக்கூடாது. தேன் நிலவுக்கு புறப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? இருட்டுறதுக்கு முந்தி பெங்களூர் போய் சேரணும், கிளம்புங்க என்றார். அப்பா நீங்கள் கொடுத்த பரிசுகளை நாங்கள் திரும்பி வந்ததும் ஏற்றுக்கிறேன். நீங்கள் அம்மாவையும் தாத்தாவையும் பார்த்துக்கோங்க அவள் முறவழித்தாள். அம்மாவின் அருகில் சென்று அவளை மார்புடன் இருக்க தழுவி கொண்டாள். அம்மா இனி ஆகிலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அப்பாவையும் கவனிச்சுக்கோங்க. நாங்கள் வரோம். சிரித்தபடி திரும்பினாள். எல்லாவற்றையும் மௌனமாக பார்த்து கொண்டு நின்ற தாத்தா மேல் துண்டால் கண்களை துடைத்து கொள்வதை பார்த்து ஓடி வந்தாள். மைசூரில் இருந்து உங்களுக்கு என்ன வேணும் தாத்தா? ஆவலுடன் கேட்டாள்.
மைசூரிலிருந்து நீங்கள் ரெண்டு பேரும் சுகமாக திரும்பி வரணும். ஆனால் அடுத்த வருஷம் எனக்கு ஒரு கொள்ளு பேரன் வேணும். போங்க தாத்தா, செல்லமாக சிணுங்கிக் கொண்டு காரில் ஏறி அமர்ந்தாள். நெடுஞ்சாலையில் கார் விற்றென்று பறந்தது. கௌதம், இப்போ நான் சந்தோஷமா நிறைவோடு இருக்கேன். வீட்டுக்கு திரும்பியதும் என் மாமனாரை கெஞ்சி மனமாற வைத்து நம்மோடு கூட அழைச்சி வச்சுக்கணும். அந்த வேலை முடிந்துவிட்டால் என் வாழ்க்கையில் எல்லாம் நிறைஞ்சது போல. கௌதம், I love you கொஞ்சியபடி அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். புதுமண தம்பதிகளையும் அவர்களது இனிய கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் சுமந்து கொண்டு அந்த கார் நெடுஞ்சாலையில் விரைந்தது. இத்துடன் காதல் எனும் புயல் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.